நமக. முருகாசரணம். ஓம் நம சிவாயம். ஸ்ரீ லிங்காஷ்டகம். ஸ்ரீ லிங்காஷ்டகம் படிப்பதால் ஜாதகத்தில் சூரியன் குரு நீச்சனாக இருந்தாலும் தலைவலி, தலை சுற்றல், மயக்கம், நரம்பு தளர்ச்சி முதலியவைகள் இருந்தாலும் அந்த தோஷங்கள் விளங்கும். சகல மங்களங்களும் கிடைக்கும். பிரம்ம முராரி சுவாசித்த லிங்கம் நிர்மல பாசித்த சோபித லிங்கம் ஜன்மது விநாசாய லிங்கம் தத்பிரணாமி சதாசிவலிங்கம். பொருள்: பிரம்மதேவன், ஸ்ரீ மகாவிஷ்ணு, தேவர்கள் இவர்களால் அர்ச்சிக்கப்பட்ட லிங்கமூர்த்தியை, நிர்மலமாகவும் பிரகாசத்துடன் கூடியதாகவும் சோபையுடன் கூடியதாகவும் உள்ள லிங்கமூர்த்தியை, பிறப்பினால் ஏற்படும் துக்கத்தை போக்குகின்ற லிங்கமூர்த்தியை, எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்க மூர்த்தியை நமஸ்கரிக்கிறேன். தேவமுனி பிரசாசித்த லிங்கம் காமதகம் கருணாகர லிங்கம் இராணவ தர்ப்ப விநாசன லிங்கம் தத்பிரணாமி சதாசிவலிங்கம். பொருள்: தேவர்களால் சிறந்த முனிவர்களாலும் அர்ச்சிக்கப்பட்ட லிங்கமூர்த்தியை, மன்மதனை பஸ்மமாக செய்தவரும் கருணையை செய்யும் லிங்கமூர்த்தியை, ராவணனுடைய கர்வத்தை நாசம் செய்த லிங்கமூர்த்தியை, எப்போதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்க மூர்த்தியை நமஸ்கரிக்கிறேன். சர்வவசு கந்தேஸ்வலேபித லிங்கம் புத்தி வினார்த்தன காரண லிங்கம் சித்தி தசுராசுர ரவந்திக லிங்கம் தத்பிரணாமி சதாசிவலிங்கம். பொருள்: எல்லாவித வாசனை திரவியங்களாலும் பூசப்பட்ட லிங்கமூர்த்தியை, புத்தியை விருத்தி செய்வதற்கு காரணமான லிங்கமூர்த்தியை, சித்தர்கள், தேவர்கள், அசுரர்கள் முதலியவர்களால் பூஜிக்கப்பட்ட எப்போதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்க மூர்த்தியை நமஸ்கரிக்கிறேன். கனக கம காமணி பூஷித லிங்கம் பணிபதி வேஷ்டித சோபித லிங்கம் தசூயங் விநாசன லிங்கம் தத்பிரணாமி சதாசிவலிங்கம். பொருள்: தங்கத்தாலும் சிறந்த மணிகளாலும் அலங்கரிக்கப்பட்ட லிங்கமூர்த்தியை, நாகராஜனால் சுற்றப்பட்டு விளங்குகின்ற லிங்கமூர்த்தியை, தகாஷ யாகத்தை நாசம் செய்த லிங்கமூர்த்தியை, எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்கமூர்த்தியை நமஸ்கரிக்கிறேன். குங்கும சந்தன லேபித லிங்கம் பங்கஜ ஹாசர சோபித லிங்கம் சஞ்சசித தபா விநாசன லிங்கம் தத்பிரணாம சதாசிவலிங்கம். பொருள்: குங்குமம், சந்தனம் இவைகளால் பூசப்பட்ட லிங்கமூர்த்தியை, தாமரை புஷ்பங்களான மாலைகளால் விளங்குகின்ற லிங்கமூர்த்தியை, குவிக்கப்பட்ட பாவங்கள் நாசமாக்கின்ற லிங்கமூர்த்தியை, எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்கமூர்த்தியை நமஸ்கரிக்கிறேன்.
தேவகணார்ச்சிதஸ்வேஸ்தலிங்கம் பாவையர்பக்தி பிரவேசலிங்கம் தினகர கோடி பிரபாகரலிங்கம் தத்பிரணாமி சதாசிவலிங்கம். பொருள்: தேவர்களால் அர்ச்சிக்கப்பட்டதுடன் சேவிக்கப்பட்டதுமான லிங்கமூர்த்தியை, நல்ல எண்ணங்களாலும் பக்தியாலும் சேவிக்கப்பட்ட லிங்கமூர்த்தியை, எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்கமூர்த்தியை நமஸ்கரிக்கிறேன். அஷ்டதலோபரிஷ்டேதலிங்கம் சர்வமுத்பவகாரணலிங்கம் அஷ்டதரித்ர விநாசிதலிங்கம் தத்பிரணாமி சதாசிவலிங்கம். பொருள்: எட்டு தளங்கள் உள்ள ஆசனத்தில் அமர்ந்த லிங்கமூர்த்தியை, எல்லா வஸ்துக்களின் உற்பத்திக்கும் காரணமான லிங்கமூர்த்தியை, எட்டு வித தரித்திரங்களையும் நாசம் செய்யும் லிங்கமூர்த்தியை, எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்கமூர்த்தியை நமஸ்கரிக்கிறேன். சூரகுரு சுரவர பூஜிதலிங்கம் சுவர்ண புஷ்ப சதார்ச்சிதலிங்கம் பராத்கம பராத்மகலிங்கம் தத்பிரணாமி சுவாசிதலிங்கம். பொருள்: ப்ருகஸ்பதியினாலும் இந்திரனாலும் பூஜிக்கப்பட்ட லிங்கமூர்த்தியையும், இந்திரனுடைய தோட்டத்திலிருந்து கொண்டு வந்த புஷ்பத்தினால் எப்போதும் பூஜிக்கப்பட்ட லிங்கமூர்த்தியை, பரம்பாதி தேவர்களெல்லாம் மேற்பட்ட பரமாத்ம ஸ்வரூபமான லிங்கமூர்த்தியை, எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்கமூர்த்தியை நமஸ்கரிக்கிறேன். லிங்காஷ்டகமிதம் புண்ணியம் படேத்சிவனேதௌ சிவலோகமவாப்னோதி சிவனேஹஸ்தமோதயே. மகாலிங்கத்தை பற்றிய 8 ஸ்லோகங்கள் கொண்ட இந்த புண்ணியமான ஸ்தோத்திரத்தை ஸ்ரீ பரமேஸ்வரரின் திருமுன் எவர் படிப்பாரோ அவர் சிவலோகம் சென்று சாட்சாத் சிவபெருமானுடன் ஆனந்தத்தை அனுபவிப்பான். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சர்வம் சிவமயமே. நன்றி.